ஆனால் விவசாயிகளுக்கு எப்படி அநீதி இருக்கிறாங்க இந்தியாவிலே விவசாயிகளுக்கு தமிழ்நாட்டிலும் அநீதி இழைக்கப்படுவதில்லை. அவ்வளவு பெரிய அநீதி நடக்குதுன்னா அது தமிழ்நாட்டில். இங்க இருக்கக்கூடிய ஆளுகிற அரசுகள், ஆண்ட அரசுகள், அரசியல் கட்சிகள், கூட்டணி கட்சிகள் எல்லாருமே விவசாயிகளையும் விவசாயத்தையும் மறந்தவர்களாகவே இருக்கிறார்கள். சட்டசபையில வேளாண்மைக்கான நிதிநிலை அறிக்கை போது எல்லாரும் பச்சை துண்டு போட்டுருவாங்க. அதுல பச்சை துண்டு போட்டிருக்கிறதுல தொண்ணூறு சதவீதம் பேர் விவசாயத்து பிள்ளைங்க தான். ஓட்டு கேட்டு வரும்போதும் பச்சை துண்டு போட்டுக்கிறாங்க. துணைக்கு ரெண்டு மூணு புரோக்கர் விவசாய சங்க தலைவர் போய் நின்னுக்கிறாங்க. விவசாயிகளிடமிருந்து ஓட்டு வேணும்னா பச்சை துண்டு போட்டுக்கிறாங்க. விவசாயிகளை ஏமாத்தணும்னா பச்சை துண்டு போட்டுக்கிறாங்க. அப்ப இந்த பச்சை துண்டு யாராருக்கெல்லாம் பயன்படுது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். சட்டசபை பூரா எல்லாரும் பச்சை துண்டு. இதே இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய அமைச்சர் பெருமக்கள் பாண்டிச்சேரியில முதலீடுகள் வச்சிருக்கிறாங்க, கர்நாடகாவில் முதலீடு வச்சிருக்கிறாங்க, கேரளாவில் முதலீடு வச்சிருக்கிறாங்க. எல்லாம் இங்க சம்பாதிச்சு நம்மளை சுரண்டி சுரண்டி வெளி மாநிலங்கள்ல வெளிநாடுகளில் சொத்து வாங்கி போட்டிருக்காங்க. இவங்க சொத்து வாங்கி போட்டிருக்கிற நாடுகள்லையாகட்டும் மாநிலங்கள்லையாகட்டும் அங்க எல்லாம் கல்லை இறக்குறாங்களே, விற்கிறாங்களே, பருகிறாங்களே, அதையெல்லாம் இவங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? வேணுமுனே திட்டமிட்டு இந்த கல் தடையை இவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதுதான் காரணம். ஏதோ ஒரு அறியாமையில, ஒரு புரியாமையில, ஒரு தெரியாமையில இந்த கல்லுக்கு தடை விதிச்சோமப்பா, நீக்க முடியல, சட்டத்துல தடை இருக்குது, மத்திய அரசாங்கம் இதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அது ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் மதுவிலக்கு அமலில் இருக்கிற பீகாரில் கூட கல்லுக்கு தடை கிடையாது. ஐயா நரேந்திர மோடி அவர்கள் விவசாய விரோத சட்டத்தை கொண்டு வந்தார். உடனே தமிழ்நாடு முதல்வர், அன்னைக்கு அவர் எதிர்கட்சி தலைவர், இன்னைக்கு முதல்வர், விவசாயிகளை பிரதமர் மோடி நசுக்குகிறார், ஒடுக்குகிறார் சொன்னார். அது உண்மைதான், நாங்கள் வரவேற்றோம். ஆனால் அதே ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கல்லு தடைக்கு அப்புறம் அவங்க கட்சி அஞ்சாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கு. அவர் எப்ப நாலு முறை முதல்வராக இருந்திருக்கிறார். இப்படி இருந்து இவங்க ஒவ்வொரு முறையும் கல் தடை பற்றி பேசும்போது சட்டசபை அமைச்சர் ஐயா பொன்முடி சொல்றாரு, அது இறக்கும் போது நல்லா தான் இருக்கும், இந்த கலக்க வேண்டியதை கலக்கிடுவாங்க அப்படின்னு. இது என்னமோ டாஸ்மாக்ல பன்னீர் நாட்டு மாட்டு பால் விற்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறான். பன்னீரும் தேனும் நாட்டு மாட்டு பாலும் தினையும் விற்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு மோசமான பதில். அப்பவே அந்த அமைச்சர்கிட்ட சொன்னோம், வரப்போற சட்டமன்ற தேர்தலில் உங்களை விவசாயிகளாகிய நாங்கள் இந்த கருத்தை நீங்க திரும்ப பெறாவிட்டால், கல்லுக்கான தடையை நீக்காவிட்டால் உங்களை விவசாயிகளை நாங்கள் தோற்கடிப்போம் நம்ம சொல்லியிருக்கோம். நாம பச்சை துண்டை போடுறது, போட்டுட்டு போய் அவங்கள்ட்ட மனு கொடுக்கிறது, ஐயா மாண்புமிகு முதல்வர் அவர்களே, அமைச்சர் அவர்களே, உயர்திரு செயலாளர் அவர்களே மனு கொடுக்கிறோம். இந்த மனு கொடுத்துட்டு இருக்கிறதால பாத்தீங்கன்னா நம்மளை மஞ்சமாக்க நினைச்சிட்டான். அதனாலதான் முப்பத்தி எட்டு வருஷமாக இந்த தடை நீடித்துக் கொண்டிருக்கிறது. தேர்தல் நேரத்துல நாமளும் இது நம்ம ஆளு, நம்ம ஜாதிக்காரன் நிக்கிறான், நம்ம கட்சிக்காரன் நிக்கிறான் இப்படின்னு சொல்லி நாமளும் வாக்குகளை போட்டுக்கிட்டே இருக்கிறோம். உள்ளூர்ல இருக்கக்கூடிய அந்த கட்சியை சேர்ந்த கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர் நம்ம கிட்ட வந்து மச்சா ஓட்டு போடு, மாப்பிள்ளை ஓட்டு போடு, பங்காளி ஓட்டு போடுன்னு வந்து நிக்கிறாங்க. ஆனால் இந்த முறை தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களத்தை அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரு வித்தியாசத்தை சந்திக்க போகிறார்கள். வித்தியாசத்தை சந்திக்க போறார்கள். அந்த எழுச்சியை நாம் அனைவரும் சேர்ந்து ஏற்படுத்த இருக்கிறோம். நாம் ஒன்றும் கட்சி ஆரம்பிக்க வேண்டாம், நமக்கு தேவையும் இல்லை, நம்ம அரசியலுக்கு போக வேண்டாம், அது நமக்கு தேவையும் இல்லை. நம்மளுடைய தேவை என்னன்னா நமக்கான உரிமைகளுக்காக மட்டும்தான் இனிமேல் நம் வாக்குகளை நாம் செலுத்துவோம் என்கிற உறுதியை நாம் எடுக்கணும். என் வாக்கு என் கோரிக்கைக்காகத்தான், என் வாக்கு இனிமே விவசாய நலனுக்காகத்தான், என்னுடைய வாக்கு விவசாயிகளுக்கான கோரிக்கை நிறைவேற்றுவதற்காகத்தான் என்பதை நாம் அறிவிக்க வேண்டும். வீட்டுக்கு வா மச்சாவா ஓட்டு கேளு, பங்காளிவா ஓட்டு கேளு, மாப்பிளவா ஓட்டு கேளு, துட்டை நீட்டும் போது வாங்கி ஓய்ந்து ஒரு அடி, யோசிக்கவே கூடாது. நீ மச்சானாரு, மாப்பிள்ளையாரு, பங்காளியாரு, அண்ணனாரு, தம்பியாரு, வீட்டுக்கு வா, விசேஷத்துக்கு வா, சாப்பிட்டு போயிட்டாரு. அவனை விவசாயிகளுக்கு நன்மை செய்யாத நீ உன் கட்சிக்கு ஓட்டு கேட்டு வீட்டுக்கு வரவே கூடாது என்பதை நாம் தெளிவாக சொல்லுவோம். நம்ம ஊர்ல கனிம வளத்தை காப்பாத்துறதுக்கு போராடுனா இந்த கட்சிக்காரன் என்ன பண்றான், கனிம வளத்தை திருடிட்டு போயிட்டு இருக்கிறான். நம்ம ஊர்ல கல்லுக்கான தடையை நீக்கினா அவன் டாஸ்மாக் பார திறக்கிறான். யோசிச்சு பாருங்க, கல்லுக்கான தடையை நீக்குன்னு சொன்னேன், அங்க ஒரு கோரிக்கை வந்தனா என்ன பண்றான், அந்த ஊர்ல ஒரு டாஸ்மாக் பார போட்டு விடுறாங்கிறான்.
இன்னைக்கு இந்தியாவுல ரொம்ப கவனமா கேளுங்க, சராசரியாக ஒரு விவசாய குடும்பத்தினுடைய மாச வருமானம் இந்தியாவுல வெறும் பத்தாயிரத்தி ஐநூத்தி முப்பது ரூபாய். யோசிச்சு பாருங்க, இங்க இத்தனை விவசாய பெருமக்கள் இருக்கிறோம், பனையேறிகள் இருக்கிறோம். தமிழ்நாட்டுல அரசாங்கத்தினுடைய கணக்கின்படி, புள்ளி விவரத்தின்படி பத்தாயிரத்தி ஐநூத்தி முப்பது ரூபாய் தான் ஒரு குடும்பத்தோட மாத வருமானம். இந்த கல்லின் மீதான தடையை நீக்கினால் நம்ம தோட்டத்துல கிணறு சுத்தி, வாய்க்கால் ஓரமா, ஏரி ஓரமா, பொலி ஓரமா, நம்ம எல்லை ஓரமா ஒரு இருபது தென்னை மரம் இருபது பனை மரம் இருந்ததுன்னா நம்ம குடும்பத்துக்கு மாசம் இருபதாயிரம் வருமானம் உறுதி. யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பத்தோட சராசரி வருமானம் அரசாங்கத்தோட கணக்குப்படி பத்தாயிரத்தி ஐநூறு. ஆனா இந்த கல்லுக்கு தடையை நீக்கினா நாம ஒரு இருபது தென்னை மரம் இருபது பனை மரம் வச்சிருந்தோம்னா நம்மளோட வருமானம் மாசம் இருபதாயிரம். யோசிச்சு பாருங்க, இருபதாயிரம் ரூபாய் விவசாயி கொடுத்துருக்காங்க கேனைனா, அதனாலதான் தடை போட்டு வச்சிருக்கான். விவசாயிகள் இல்ல என்னைக்கு பொருளாதாரம் இருந்துச்சுன்னா அவர்கள் முழுமையாக சுதந்திரம் பெற்று விடுவார்கள். அவங்க நம்பித்தான் நாம இருக்கணும். எனவே விவசாயி என்னைக்கும் நிம்மதியா இருக்கவே இருக்காத. காட்டு பண்ணி ஒருக்கா போராட்டம் பண்ண சொல்லு, கரும்பு விலை கேட்டு போராட்டம் பண்ண சொல்லு, நெல்லுக்கு விலை கேட்டு போராட்டம் பண்ண சொல்லு, கல்லுக்கு தடை நீக்கி போராட்டம் பண்ண சொல்லு, நூறு நாள் வேலை விவசாயத்துக்கு மாத்துன்னு போராட்டம் பண்ண சொல்லு. இப்படி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக நம்மளை போராட்டத்திலேயே வச்சிருக்க வச்சு, நம்மளை புலம்ப வச்சு, அழுக வச்சு, நம்மளையே நொந்து நோக வச்சு, நாமளே நம்ம குழந்தைகளை நீ விவசாயத்துக்கு வந்துடாதா மகனே, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்த்தா கூட என்ன சொல்றோம், தோட்டம் இருக்கணும் மாப்பிள்ளை விவசாயம் பார்க்க கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு நம்மளையே வர வச்சுட்டாங்க. எவ்வளவு ஒரு மோசமான நிலைமை. ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த நம்மளை, உலகத்தினுடைய முதல் தொழிலான முதன்மை தொழிலான விவசாயத்தை செய்கிற நம்மளை, நம்ம குழந்தைகளுக்கு மாப்பிள்ளை பார்க்கும் போது மாப்பிள்ளைக்கு நிலம் இருக்கணும், ஆனா அவர் விவசாயத்துல இருக்கக்கூடாது, பெங்களூர்ல வேலை பார்க்கணும், சென்னையில வேலை பார்க்கணும்னு நம்மளையே கண்டிஷன் போட வச்சுட்டான். ஏன் கண்டிஷன் போட வச்சா? வருமானம் இல்லை, பயிரை கூட கடன் வச்சு கடன் தான் வச்சிருக்கோம். இதுல யாராவது பயிர் கடன் வாங்காத விவசாயி இருக்கிறீங்களா? கை தூக்குங்க. யாராவது பயிர் கடன் வாங்காத விவசாயி இருக்கிறீங்களா? நிலத்தை கடமா அடமானம் வச்சு கடன் வாங்கணும். சரி, அது உலகம் பூரா நடக்கிறது தான்.
வீட்டை அடமானம் வச்சு கடன் வாங்கணும், அதுவும் உலகம் பூரா நடக்கிறது தான். கார் அடமானம் வச்சோம், கார் இருக்கிற கம்மல் அடமானம் வச்சோம், வளர்த்துகிற பயிரை அடமானம் வச்ச முதல் பெருமை நமக்கு தான் இருக்குது, வேற யாருக்கு இல்லை. உலகத்துல எவ்வளவு பெரிய கேவலமான செய்தி. எல்லா நாடுகளும் விவசாயிகளை கடனாளியாக்க கூடாது, விவசாயிகளுக்கு மானியங்களை அள்ளி கொடுக்கிறான், நேரடியாக வங்கி கணக்கில் பணத்தை செலுத்துறான். ஆனா இந்த அரசு பயிரை கூட அடமானம் வைத்து கடனாளியாக வைத்திருக்க வேண்டும் நம்மளை வச்சிருக்காங்க. இந்த கல்லுக்கு தடையை நீக்கிட்டா இங்க இருக்கிற எண்பது லட்சம் குடும்பங்களும் ஒரு நாலு வருஷத்துல அஞ்சு வருஷத்துல தென்னை மரத்தை வச்சு பனை மரத்தை வச்சு வளர்த்தி வருமானத்தை பார்த்துட்டானா இவன் நம்ம சொன்னபடி கேட்க மாட்டாங்கிறதுக்காகவே தான் இந்த கல் தடை தமிழ்நாட்டில் வைத்திருக்கப்பட்டிருக்கிறது. எனவே அன்பிற்குரிய உழவர் உறவுகளே, நல்லா கணக்கு போட்டு பார்த்துக்கங்க. மாசம் இருபதாயிரம் வருமானம் வேணுமா வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? வேணும்னா கல் தடையை நீக்கணுமா வேண்டாமா? நீக்கணும்னா என்ன செய்யணும்? ஓட்டு கேட்டு வந்தா விரட்டி அடிக்கணும். ஓட்டு கேட்டு வந்தா விரட்டி அடிக்கணும். தெளிவா இருங்க. மாமன் மச்சான் மாப்பிள்ளை பங்காளி அண்ணன் தம்பி நண்பன் யாரும் முக்கியம் இல்லை. எது முக்கியம்? காசுதான் முக்கியம். ஏன்னா அவன் ஐநூறு ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்குறான், அவன் காசு கொடுத்து பதவி வாங்குறான், அவன் எங்க கமிஷன் வாங்குறதுக்கான பதவிக்கு போறான். நாம ஏன் நம்ம உரிமையை விட்டுக் கொடுக்க வேண்டும்? எனவே அன்பிற்குரிய உழவர் உறவுகளே, பனையேறிகளே, நாம் எல்லாம் இன்னைக்கு தர்மபுரியில கூடியிருக்கிறோம்னா அடுத்த இதே ஒரு ஆண்டு, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாசத்துல இந்த கல் தடையை நீக்கப்பட்டிருக்கும். அப்படி ஒரு கனவு இருக்கிறது, அப்படி ஒரு விருப்பம் இருக்கிறது. அதை நம்ம செய்யணும். செய்யணும்னா என்ன பண்ணணும்? அவங்க ஊருக்கு போங்க, கூட்டத்தை போடுங்க. அடே நம்ம உறவுகளே, நம்ம சொந்தங்களே, நம்ம நண்பர்களே, கல்லு இறக்கிறதுக்கு தடை வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, கல்லு இறக்கிறதுக்கு விட்டா ஒவ்வொரு விவசாய குடும்பத்துக்கு மாசம் இருபதாயிரம் வருமானம் வந்துருந்தாண்டா தடை போட்டு வச்சிருக்கான்னு சொல்லணும். அதை சொல்லி விவசாயிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிற ஒரு வருஷத்துக்குள்ள மூணு கோடி விவசாயிகளுடைய கைகளும் ஒருங்கிணைந்து நின்று கல்லுக்கு தடையை நீக்காவிட்டால் திமுகவுக்கு இந்த தேர்தலில் வாக்களிக்க மாட்டோம், புறக்கணிப்போம் என்பதை அறிவிக்கணும். ஊருக்கு ஊரு பிளக்ஸ் வைக்கணும், போர்டு வைக்கணும், கூட்டத்தை போட்டு தீர்மானம் பண்ணணும். ஒவ்வொரு வீட்டிலும் அறிவிப்பு பலகை வைக்க வேண்டும் என்பதை உங்களிடம் கேட்டுக்கொண்டு, நம்மளுடைய வாக்குகளால் நம்முடைய வாக்குரிமையால் இந்த ஜனநாயகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், நமது உரிமைகளை வெல்ல முடியும், கோரிக்கைகளை வெல்ல முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு இனிமேல் வருங்காலத்திலே இனி எத்தனை தேர்தலை நம்ம சந்தித்தாலும் ஜாதிக்காக வாக்களிப்பதை விட்டுவிட்டு, மதத்துக்காக வாக்களிப்பதை விட்டுவிட்டு, இந்த திராவிடம் தேசியம்ங்கிற கதைக்கு ஒவ்வாத சம்பாதிக்கிற இந்த இசங்களுக்கெல்லாம் வாக்களிப்பதை விட்டுவிட்டு கோரிக்கைகளுக்காக வாக்களிக்கிறோம் என்பதை நாம் உணர்த்த வேண்டும். அப்படி வாக்களிச்சோம்னா தான் நாலு தேர்தலை திருப்பி திருப்பி அடிச்சோம்னா தான் விவசாயிகள் இந்த நாட்டுல மனுஷனாவே மதிப்பான், இல்லாட்டி மதிக்க மாட்டான். ஆக வருகிற சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில விவசாயிகள் உரிமைக்கான தேர்தலாக இருக்க வேண்டும், கோரிக்கைகளுக்கான தேர்தலாக இருக்க வேண்டும். அதை நாம் அனைவரும் இணைந்து செய்ய வேண்டும். உறுதியாக நாம் செய்வோம் என்பதை உறுதியேற்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அந்த பணியை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு செல்லும், கொண்டு சேர்க்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பிற்கும் ஏற்பாட்டிற்கும் மாநாட்டிற்கும் நன்றி தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக கரெக்டா இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ஒரு மணி நேரம் இருக்க போகுது. கள் சார்ந்து செயல்படக்கூடியவர்கள், சட்ட விழிப்புணர்வோடு செயல்படக்கூடியவர்கள் இது நாள் வரைக்கும் தங்களுடைய அனுபவம் என்ன, இந்த கல்லிறக்கும் கள போராட்டத்தை எப்படி நடத்தணும், அது சார்ந்த விஷயங்கள், அனுபவங்கள், ஆலோசனைகளை சுருக்கமாக சொல்வதற்காக ஒரு ஒரு மணி நேரம் நம்முடைய நண்பர்கள் வந்து இங்க பேச இருக்காங்க. அது வரைக்கும்.